வணக்கம். நம்மளோட FSSAI வந்து புதுசாக ஒரு போர்ட்டல் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபுட் இம்போர்ட் ரிஜெக்ஷன் அலர்ட் அப்படின்ற அந்த போர்ட்டல். இந்த போர்ட்டலோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் பல பொருட்களை இறக்குமதி பண்ணிகிட்ருக்கிறோம். அப்படி இறக்குமதி பண்ணப்பட்ட பொருட்களில் உணவுப் பொருட்களும் அடக்கம். அப்படி உணவுப் பொருட்களை இறக்குமதி பண்ணும்போது அது இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு, அதாவது இந்தியாவோட ஃபுட் ஸ்டாண்டர்டுக்கு நிகராக இல்லை அப்படின்னா அந்த உணவுப் பொருள் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுது. இது வந்து ரொம்ப சைலண்ட்டாக நடந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ பல நாடுகள்லேருந்து கொஸ்டின்ஸ்லாம் ரைஸ் ஆகுது. ஏன் இந்த மாதிரி நாங்கள் அனுப்பின பொருளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கொஸ்டின்லாம் ரைஸ் ஆகுது. ஸோ அதுக்காகத்தான் இந்த போர்ட்டலே வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த போர்ட்டல் மூலியமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்தியாவோட ஃபுட் ஸ்டாண்டர்டு என்ன, ஒரு நாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருள், உணவுப் பொருள் இந்தியாவில் ஏன் ரிஜெக்ட் பண்ணப்படுது, அதுக்கான காரணம் என்ன, என்ன பொருள் எதுக்காக ரிஜெக்ட் பண்ணப்படுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த போர்ட்டலில் அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதன் மூலியமாக வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய உணவுப் பொருள் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உணவுத்துறை அமைச்சகம் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சகம்லாம் வந்து இந்தியாவோட ஃபுட் ஸ்டாண்டர்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த போர்ட்டலை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த போர்ட்டலில் பல்வேறு பொருட்கள் ஏன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு காரணத்தோடு இருக்கும். ஸோ அந்த பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகள் வந்து அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னா ரிஜெக்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த போர்ட்டலே உருவாக்கப்பட்டிருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெரிய அளவில் ஆச்சரியம் தரக்கூடிய அளவில் ஜப்பான்லேருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட பொருட்கள் கூட இங்கே வந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்குது. இது போக சீனா, இலங்கை, பங்களாதேஷ், டர்க்கி போன்ற நாடுகள்லேருந்து நம்ம பல பொருட்களை இங்கே இறக்குமதி பண்ணி அது இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு நிகராக இல்லாதனால மீண்டும் அந்த நாட்டுக்கு ஒரு சில பொருட்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது, ஒரு சில பொருட்கள் இங்கே டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து நம்ம வீடியோலே, நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்? இந்த மாதிரி ஆப்பிள் இறக்குமதி பண்ணுங்கள் டர்க்கிலேருந்து, அதுக்கடுத்து அவக்காடோ இறக்குமதி பண்ணுங்கள் அப்படின்லாம் போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. எனக்கே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, 2-3 கண்டெய்னர் பண்ணோம் சார், நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இப்போ பெங்களூரில் வந்து வேர் ஹவுஸில் ஸ்டாக் வச்சுருக்கோம், ஸ்டாக் தீரும்போது திருப்பி அடுத்த கன்சைன்மெண்ட் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க இப்போது இந்த ஸ்டாண்டர்டு வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால் கூகுள் போயிட்டு ஃபுட்டு இம்போர்ட் ரிஜெக்ஷன் அலர்ட் அப்படின்னு சொல்லி போடுங்க, இல்லை FIRA FSSAIன்னு சொல்லி போடுங்க, அந்த போர்ட்டல் வரும். அந்த போர்ட்டலில் போய் டீட்டெயிலாக படித்து பார்த்துக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா போன மே மாதம் லவங்கப்பட்ட இலங்கையிலேருந்து இறக்குமதி ஆகிருக்கு, அதை நாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஜப்பான்லேருந்து டீ பேக்கும் சுஷியும் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அதில் ரூயிபோஸ் அப்படின்ற மூலப்பொருள் இருக்குது. இது இந்தியாவில் அங்கீகரிக்கப்படல, அதனால் அது ரெண்டும் ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. டர்க்கிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆப்பிள், அதில் பார்த்தீங்கன்னா அதனோட செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப குறைவு, அதனால் அதை ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து சைனாலேருந்து க்ரீன் ஆப்பிள் வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு பிஹெச் வேல்யூ இருந்திருக்குது, அதனால் ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல பொருட்கள் ஏன் ரிஜெக்ஷன் பண்ணப்பட்டது அப்படின்னு அந்த போர்ட்டலில் அப்டேட் ஆகிருக்குது. இதை வந்து ஃபுட்டு ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணக்கூடிய இறக்குமதியாளர்களும் செக் பண்ணிக்கணும். வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த உணவுப் பொருள் ஏற்றுமதியாளர்களும் செக் பண்ணிக்கணும். அதான் வந்து கரெக்டாக இருக்கும்.